ஏற்கனவே பார்த்த ஒரு விஷயத்தினுடைய தொடர்ச்சியாக ஒரு கருத்தை மகா பெரியவர்கள் கூறுகிறார்கள். நாம் எத்தனை சின்னவர்களாக இருந்தாலும் நம்மால் முடியக்கூடிய சின்ன தொண்டு இல்லாமல் இல்லை. அதாவது ஒரு பணக்காரன்தான் வேலை செய்ய முடியும், பரோபகாரம் செய்ய முடியும், அல்லது நல்ல ஸ்திதியில் இருக்கிற ஒருவரால் தான் பரோபகாரம் செய்ய முடியும், அல்லது ஒரு குறிப்பிட்ட வயதுக்காரர் தான் பரோபகாரம் செய்ய முடியும், அப்படி எதுவும் கிடையாது. எல்லோருமே ஏதாவது ஒரு நல்ல காரியம், பிறருக்கு பயன்படத்தக்க ஒரு நல்ல காரியத்தை செய்யலாம். அப்படி ஒரு சில விஷயங்களை இங்கு பட்டியலிட்டு அவர் சொல்லுகிறார். அது நமக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். இப்படி அவரவரும் தனியாகவோ சங்கமாகவோ சேர்ந்து ஏதாவது பொதுநல கைங்கரியம் பண்ணியே ஆக வேண்டும். இப்போ தமிழகத்தில் ஒரு வறட்சி நிலைமையானது ஏற்பட்டு இருக்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மகா பெரியவர்கள் கூறிய ஒரு கருத்து. இதை நாம் இந்த நேரத்தில் செய்தால் சமுதாயத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அவர் என்ன சொல்கிறார்? தண்ணீர் இல்லாத ஊரில் ஒரு பத்து பேர் சேர்ந்து கிணறு வெட்டுவது. இப்போ நம்ம ஊர்கள்லேயே பல குளங்கள், திருக்குளங்கள், பல ஏரிகள், இவைகளெல்லாம் தூர்ந்து போய்விட்டன. அப்படி தூர்ந்து போன ஏரிகளை குளங்களை சீரமைக்கிற பணியில் அரசாங்கம் ஈடுபட வேண்டும். அரசாங்கம் செய்யவில்லை என்பதாக குற்றம் சாட்டுவதை விட அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் சேர்ந்து அவர்களாகவே இந்த காரியத்தை தங்களுடைய கையில் எடுத்துக்கொண்டு செய்தால் நிச்சயமாகவே நம்மால் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். அண்மை காலத்தில் ஒரு சில நகரங்களில், கிராமங்களில் இது அந்த ஊர் பொதுமக்களால் சாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய விஷயம். தூர்ந்து போன ஏரியை தூ அந்த தூர்வாரி அதன் பின்னாலே அதில் நீர் நிறைந்திருக்கும்படியாக செய்திருக்கிறார்கள். கோவை மாவட்டத்தில் இதற்கென்றே ஒரு அமைப்பே இருக்கிறது, சிறு துளி அப்படி என்று அந்த அமைப்புக்கே பெயர். இப்போ இந்த சிறு துளி பெருவெள்ளம் இது ஒரு பழமொழி. ஆனால் சிறு துளி என்று அவர்கள் ஏன் பெயர் வைத்திருக்கிறார்கள் என்றால், நாம் எல்லாரும் சேர்ந்து இப்படி ஒன்று பண்ணினோம்னா நிச்சயமாக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சிறு சிறு துளி சேர்ந்தால் பெருவெள்ளமாக விடுகிறது. அதனால சின்ன சின்ன ஆட்களெல்லாம் சேர்ந்து பல காரியங்களை, பொது காரியங்களை, மிகப்பெரிய காரியங்களை செய்ய முடியும். அதனால் இந்த தண்ணீர் இல்லாத ஊர்களில் ஒரு கிணறு வெட்டுறது அல்லது ஊரினுடைய பொது கிணறு ஏதாவது பாழ்பட்டு இருந்தால் அதை மீறும் மீண்டும் சீரமைப்பது, ஒரு ஏரியை சீரமைப்பது, புனருத்தாரணம் செய்வது, கோவில் திருக்குளத்தில் தண்ணீர் இல்லை வறண்டு போயிருக்கிறது என்று சொன்னால் வடிகால்கள் அமைத்து அவற்றில் நீர் நிரப்புவது, அவற்றை தூய்மைப்படுத்துவது, இது எல்லாமே நாவுக்கரசர் அன்றைக்கே நமக்கு காட்டியது தான். அதனால் இந்த உழவார திருப்பணி என்பது அவர் ஆலயத்தை மையமாக வைத்து செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது இதைத்தான் சொன்னார். அதையே பெரியவரும் சொல்லுகிறார். ஏதோ ஒரு பிள்ளையார் கோவில் மதில் இடிந்து போயிருக்கிறது, அந்த பாழ்பட்ட அந்த கோவிலை நாம் மீண்டும் புனருத்தாரணம் செய்யலாம், அதனுடைய சுவரை சீரமைக்கலாம். இது கூட ஒரு சின்ன காரியம்தான், எல்லாரும் சேர்ந்து பண்ணலாமே அப்படி என்று சொல்லுகிறார். பூஜை நின்று போன ஒரு கிராம கோவிலில் ஒரு கால பூஜைக்காவது நாலு பேரை யாசித்து மூலதனம் சேகரித்து வைக்கலாம். இப்போ அரசாங்கத்திலேயே கூட இதற்கு ஒரு திட்டம் இருக்கிறது. அந்த திட்டம் என்னவென்று சொன்னாக்க, நாம் ஏதாவது ஒரு கோவிலில் ஒரு காலமும் பூஜை நடைபெறவில்லை என்றால் அந்த ஊர் மக்கள் சேர்ந்து ஒரு ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாயோ மூவாயிரம் ரூபாயோ கொடுத்து விட்டால் மிச்சம் இருக்கக்கூடிய தொகையை அரசாங்கம் கொடுத்து மொத்தமாக ஏறத்தாழ ஒரு முப்பதனாயிரம் ரூபாயை ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு வைத்து அதில் வரக்கூடிய வட்டியை அந்த ஊரில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு நபருக்கு, அர்ச்சகராக இருக்கலாம் அல்லது அந்த ஆலயம் சார்ந்த ஒரு தர்மாதிகாரியாக இருக்கலாம், நிர்வாகியாக இருக்கலாம், அவர்களுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அதன் மூலமாக ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபாயில் பூஜை பண்ண முடியும், ஐம்பது ரூபாயில் பூஜை பண்ண முடியும் என்று சொன்னால் பூஜை நின்று போன கோவில்களில் தினந்தோறும் பூஜை நடைபெறுவதற்கு நாம் ஏற்பாடு செய்ய முடியும். இதுவும் கூட ஒரு நல்ல பணிதான்.